Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பெருங்காயம் உருண்டை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் பெருங்காயம், இது வந்து கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 100 கிராமுக்கு வந்து கருப்பட்டி, பனவெல்லம்னு சொல்லுவோம், அதை எடுத்துருக்கோம். இது எதுக்காக சாப்பிட்றதுன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வயிற்றுல இருக்கிற அந்த அழுக்கு, அந்த ரத்த இது அதெல்லாம் போகிறதுக்காகவும், அப்புறம் வயிறு உப்புசமாக இருக்கும், ஸ்டமக் பெயின் இருக்கும். ஏன்னா இடுப்பு வலியெல்லாம் வந்து அந்த வலியை அனுபவிச்சிருப்போம் நம்ம குழந்தை பிறந்ததுக்கப்புறம். ஸோ அந்த வலியெல்லாம் வந்து இந்த உருண்டை சாப்பிட்றதுனா சரியாகும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெருங்காயம் வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். இது விளக்கெண்ணெயில் தான் செய்யணும், கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது போட்டுட்டு பெருங்காயத்தை இதோட சேர்த்து பொரிச்சுக்கணும். இது பொரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம பவுட்ரு செய்ய முடியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சு இது கலர் மாறும். இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் இந்த கருப்பட்டியோடு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு உருண்டை பிடிக்க போகிறோம். இது வந்து நைட்டில் தான் சாப்பிடணும். கருஞ்சீரக உருண்டையும் நான் போட்டிருக்கேன். அது வந்து ஏஞ்சோடனே பல்ல தேய்ச்சிட்டு வெறும் வயிற்றில் அதை சாப்பிடணும். இது வந்து நைட்டில் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் கூட சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நைட்டில் தான் ஆனால் சாப்பிடணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு, ஒரு நிமிஷம் தான், அவ்வளோதான். அந்த எண்ணெய் சூடாயிட்ட பிறகு பண்ணிட்டா போதும். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதை எடுத்துடலாம். இந்த எண்ணெய் நம்மளுக்கு திரும்ப தேவைப்படாது. ஆற வச்சாச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூடயே வந்துட்டு நம்ம கருப்பட்டியும் சேர்த்துடலாம். இது 50 கிராம் வந்து பெருங்காயம்னா 100 கிராமுக்கு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி மிக்சி ஜார்லேருந்து எடுத்தாச்சு. இது இப்படி தான் இருக்கும். இதோட நம்ம வேறு எதுவும் சேர்க்க போதில்ல, வெறும் பெருங்காயமும் கருப்பட்டியும் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு உருண்டையை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடணும், அப்போ தான் நல்லது. இது ஆக்சுவலாக யார் சாப்பிட்ணுன்னா, குழந்தெல்லாம் பிறந்தது ஒரு 1 வீக் ஆகிட்ட பிறகு இதை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு ஒரு மாதத்துக்கு எடுக்கணும். இப்போ நம்ம போடுறது வந்து ஒரு 30 உருண்டை வரும். ஸோ 1 மந்த்து கணக்கு இது. இது சாப்பிட சாப்பிட உங்கள் வயிற்றில் இருக்கிற அழுக்கு வெளியேறும். இன்னொன்று கருஞ்சீரகத்துலேயும் வரும். இன்னொன்று வந்து இது இடுப்பு வலி, அந்த வயிறு வலி, வயிறு உப்புசம் இதெல்லாம் வந்து கூட சரி பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பெருங்காய உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சின்ன சின்ன உருண்டையாக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கடிச்செல்லாம் சாப்பிட முடியாது. வாயில் போட்டுட்டு தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. அப்படியே முழுங்கிடணும். ஏன்னா கடிச்செல்லாம் சாப்பிட்டிங்கன்னா பல்லுலலாம் போய் ஒட்டிக்கும். ஏன்னா பெருங்காயம் இருக்கிறதுனால. அப்படியே ஒரு உருண்டை எடுத்து அப்படியே போட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, take care, bye.